ஏழைகள் வயிற்றில் அடித்த ரஜினிகாந்த் மனைவி லதா... அள்ளி அள்ளி கொடுத்த விஜயகாந்த்... கல் நெஞ்சம் படைத்தவரா ரஜினிகாந்த் மனைவி லதா? நடிகர் ரஜினிகாந்த் கோடி கோடியாக சம்பாதித்து சினிமாவில் உச்சத்தில் இருந்தாலும் அவர் குடும்பம் பற்றிய பின்னணி மனசாட்சி இல்லாமல் செயல்பட்டு வரும் கொடூர குணம் கொண்டவர்களா என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது. ஏழைகளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த விஜயகாந்த் வாழ்ந்த இந்த சினிமா துறையில் ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் லதா ரஜினிகாந்தின் சில செயல்கள் ரஜினிகாந்துக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி தந்து வருகிறது. சமீபத்தில் மோசடி வழக்கில் சிக்கிய லதா ரஜினிகாந்த் கைது நடவடிக்கைகளில் இருந்து தப்பிக்க நீதிமன்றத்தில் ஆஜராகியே தீர வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டதால் பெங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜராக வந்த லதா ரஜினிகாந்த் யார் கண்ணிலும் பட்டுவிடக்கூடாது என முக்காடு போட்டு பம்மி பம்மி சென்ற வீடியோ வைரலாகி வரும் நிலையில் லதா ரஜினிகாந்த் முக்காடு போட்டு போகும் அளவிற்கு சிக்கியுள்ள மோசடி வழக்கு கிட்டத்தட்ட வெறும் ஆறு கோடிக்காகத்தான். இந்த ஆறு கோடியை மிகவும் சுலபமாக லதா ரஜினிகாந்தால் கொடுத்துவிட்டு சென்றுவிட முடியும். ஆனால் செய்ய மறுக்கிறார். இதுபோன்று லதா ரஜினிகாந்த் மீது பல வழக்குகள் உள்ளது. மேலும் ஏழைகள் வயிற்றில் மனசாட்சியே இல்லாமல் லதா ரஜினிகாந்த் அடித்துள்ள சம்பவம் ஒன்றும் வெளியாகியுள்ளது. பண விஷயத்தில் ரொம்ப கரார் பிடித்தவரான லதா இரக்கமற்ற கல் நெஞ்சம் படைத்தவர் என கூறப்படுகிறது. ஆசிரமம் பள்ளி ஒன்றை நடத்தி வரும் லதா முறையாக வாடகை செலுத்தாமல் பெரும் சர்ச்சையில் சிக்கி நடிகர் ரஜினிகாந்துக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி தந்தார். மேலும் லதா வாடகை பாக்கி தராமல் இழுத்தடிப்பது பற்றி அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் ரஜினிகாந்திடம் முறையிட்ட போது அது பற்றி எனக்கு ஏதும் தெரியாது என ஒதுங்கிக் கொண்டாராம் ரஜினிகாந்த். இதன் பின்புதான் இந்த வாடகை பாக்கி விவகாரம் பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கொரோனா தொற்றை காரணம் காட்டி ரஜினிகாந்த் மனைவி லதா அவர் நடத்தும் ஆசிரமம் பள்ளியில் வேலை செய்யும் ஆசிரியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், டிரைவர் என யாருக்குமே சம்பளம் தரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் கடும் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளான ஊழியர்கள் ரஜினிகாந்த் மனைவி லதாவை பலமுறை சந்தித்து தாங்கள் படும் சிரமத்தை எடுத்து தெரிவித்துள்ளனர். ஆனால் சுமார் ஒரு வருடத்திற்கு மேல் கொரோனாவை காரணம் காட்டி தொழிலாளர்களின் சம்பள பாக்கியை ரஜினிகாந்த் மனைவி லதா தரவில்லையாம். ரஜினிகாந்த் சுமார் நூறு கோடிக்கு மேல் ஒரு படத்திற்கு சம்பளம் வாங்கும் நிலையில் அவரது மனைவி நடத்தும் ஆசிரமம் பள்ளியின் மொத்த ஊழியர்களின் ஒரு வருட சம்பளம் சுமார் ஐம்பது லட்சம் தான் என்றும், ஆனால் இதை கூட கொடுக்க மனமில்லாமல் கல் நெஞ்சத்துடன் ரஜினிகாந்த் மனைவி நடந்து கொள்வது, குறிப்பாக அவர் பள்ளியில் வேலை செய்யும் ஆசிரியர்கள் முதல் ஏழை துப்புரவு தொழிலாளர்கள் என அனைவரின் வயிற்றில் அடிக்கும் செயல் என கடும் விமர்சனம் எழுந்தது. மேலும் ரஜினிகாந்தை திருமணம் செய்த பின்பு அவரை வைத்து பணம் சம்பாதிப்பதில் இருக்கும் ஆர்வம் பணத்தை வெளியே எடுப்பதில் லதாவுக்கு மனம் இருக்காது என்கின்றனர் சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள். தேனாம்பேட்டையில் ரஜினிகாந்த் ஒரு ரெடிமேட் ஜவுளி கடை வைத்திருந்தார். அந்த பில்டிங்குக்கு இவர்கள் வாடகை கொடுக்கவில்லை. அது ஒரு வழக்காக மாறியது.
ரஜினிகாந்த் கல்யாண மண்டபத்திற்கு முறையாக வரி கட்டவில்லை. அது ஒரு வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லதா ரஜினிகாந்த் நடத்தும் பள்ளியில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லை. இதனால் அவர்கள் ஸ்ட்ரைக் செய்தார்கள். இப்படி லதா ரஜினிகாந்தின் செயலால் கோடி கோடியாக சம்பாதித்து என்ன செய்ய, மரணமடையும் போது கூட இடுப்புல இருக்கும் அருணா கயிறை அறுத்துட்டு தான் உள்ளே புதைக்கிறார்கள் என ஏழைகளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த விஜயகாந்த் பேசிய பேச்சுதான். விஜயகாந்த் குடும்பத்தினர் மீது பழியை தூக்கி போட்டு தப்பிக்க பார்க்கும் விஜய். யார் காதில் பூ சுத்துறார் விஜய்? நீண்ட நாட்களாக உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். இச்சம்பவம் அவரது குடும்பத்தினர், கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள் மற்றும் திரையுலக பிரபலங்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் துயரத்தில் ஆழ்த்தியது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தனது வாழ்நாள் முழுவதும் ஏழை எளியோரின் பசியாற்றியும் உதவி என்று நாடி வருபவர்களுக்கு வாரி வாரி வழங்கியும் சிறந்த மனிதனாக வாழ்ந்திருக்கிறார் என்பது அவர் இறந்த பின்பு அவரால் உதவியை பெற்றவர்கள் கதறி அழும் காட்சிகளே சாட்சி. விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் சில சதிகாரர்களின் வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டதும் நன்றி மறந்து அவருக்கு துரோகம் செய்தவர்கள் பற்றியும் பல உண்மை சம்பவங்கள் தற்பொழுது பெரிதளவில் பேசப்பட்டு வருகிறது. கேப்டனின் இழப்பு ஒரு பக்கம், அவரை கடுமையாக நோகடித்த துரோகிகள் ஒரு பக்கம் என இரண்டும் கேப்டனின் ரசிகர்களை வாட்டி வதைத்து விட்டது. குறிப்பாக அரசியல் பொதுமேடையில் கேப்டனை மிகவும் இழிவாக பேசிய நடிகர் வடிவேலு மீதுதான் ஒட்டுமொத்த பேரும் கடும் கோபத்தில் இருந்தனர். சோசியல் மீடியா முழுவதும் நடிகர் வடிவேலு கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். இப்படியான நிலையில் வடிவேலு மட்டும் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த நேரில் வந்திருந்தார். அவர் என்ன நிலைமைக்கு ஆளாகி இருப்பார் என்பதே பெரும் கேள்விக்குறி. அந்த அளவிற்கு கட்சி தொண்டர்கள் உட்பட ரசிகர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கொந்தளித்து இருந்தனர். வடிவேலு மட்டுமின்றி நடிகர் விஜய் மீதும் அவர்கள் பெரும் மக்களுக்கு கோபம் இருந்தது. விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நடிகர் விஜய் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்திற்கு நள்ளிரவில் சென்றிருந்தார். அப்போது அங்கு இருந்த மக்கள் பலரும் வெளியே போ, வெளியே போ என்று விஜயை பார்த்து கோஷம் எழுப்பினார்கள். ஆனால் அதை எதையும் கண்டுகொள்ளாத விஜய் கனத்த இதயத்தோடு விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். அந்த சமயம் கூட்டத்தில் இருந்த ஒருவர் விஜயை நோக்கி செருப்பை எறிந்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி விஜய் ரசிகர்களை கொந்தளிக்க செய்தது. இந்த சூழலில் ஏன் கேப்டனின் ரசிகர்கள் விஜய் மீது இவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சில காரணங்கள் கூறப்படுகிறது.
அதாவது நீண்ட நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் உடல்நிலை தேறிய நிலையில் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார். அப்போது ஏராளமான பிரபலங்களும் கட்சி தொண்டர்களும் அவரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்து வந்தார்கள். ஆனால் விஜய் ஒருமுறை கூட கேப்டனை நேரில் சென்று பார்க்கவில்லை. இதுதான் கேப்டனை நேசிக்கும் அனைவருக்கும் விஜய் மீது வெறுப்பை ஏற்படுத்தியது என்றே சொல்லலாம். ஆனால் நடிகர் விஜய் பலமுறை கேப்டனை சந்திக்க முயற்சித்ததாகவும் ஆனால் அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்று கடந்த சில தினங்களாக ஒரு தகவல் விஜய் ரசிகர்களால் பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் விஜய் மீது மக்களுக்கு இருக்கும் கோபத்தில் இருந்து தப்பிக்க விஜய் தரப்பிலிருந்து திட்டமிட்டு இது போன்ற செய்தியை பரப்பிவிட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. அதாவது சமீப காலமாகவே விஜயின் நடவடிக்கைகள் அரசியல் நகர்வாக பார்க்கப்பட்டு வரும் நிலையில் அவர் சீமான், திருமாவளவன், அன்புமணி ராமதாஸ் போன்ற அரசியல்வாதிகள் பலருக்கு போன் மூலம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துள்ளார். ஆனால் கேப்டனுக்கு கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்த நாள் வந்தபோது விஜய் வாழ்த்து எதுவும் சொல்லவில்லை. இப்படி தொடர்ந்து விஜய் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டதை விஜயகாந்த் அவரது குடும்பத்தினரும் பெரிய மனப்பான்மையுடன் பொறுத்து கொண்டாலும் விஜயகாந்தை நேசிக்கும் மக்கள் விஜய் மீது கடும் கோபத்தில் இருந்து வருகிறார்கள். உடல்நிலை சரியில்லாதவரை அனுமதி கேட்டா பார்க்க செல்வார்கள். நல்ல வேளை இறந்த பிறகு இறந்தவர் அனுமதி தரவில்லை, அதனால் துக்கம் விசாரிக்க செல்லவில்லை என சொல்லாமல் விட்டார்களே என்று பலரும் comment செய்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.